Hi friends, welcome to my YouTube channel. I hope எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரொம்ப டேஸ்டியான கத்திரிக்காய் குழம்பு எப்படி வைக்கிறது தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ்க்கு சூப்பராக இருக்கும். அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா variety rice like tomato rice, அப்புறம் குஸ்கா, அப்புறம் சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி ஒரே கிரேவியை எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் வந்து 2-3 டேபிள் ஸ்பூன் வந்து வெள்ளை கலர் எள்ளு இருக்கு இல்லையா, அதை எடுத்து நல்லா பொரிஞ்சு வர மாதிரி எடுத்து நான் ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அதை விட ஒரு ஸ்பூன், ஒரு 4 டேபிள் ஸ்பூன் வந்து வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இப்போ நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இது வந்து ரொம்ப டீப்பாக ரோஸ்ட் பண்ணிட்டிங்கன்னா அது வந்து தீஞ்ச மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் மேலே இருக்கிற தோல் மட்டும் ரிமூவ் ஆகிட்டு வர மாதிரி நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்தாலே போதும். இந்த டேஸ்ட் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து போனீங்க பார்த்தீங்கன்னா இதை வந்து நான் எங்கே டேஸ்ட் பண்ணேன்னா ஆந்திரா ரெஸ்டாரண்ட்டில் வந்து வெஜ் மீல்ஸோடு வந்த ஒரு கிரேவி இது. ஸோ அப்போ தான் ஃபஸ்ட் டைம் டேஸ்ட் பண்ணேன். சேம் கிரேவி வந்து பிரியாணிக்குமே கொடுத்துருந்தாங்க. ஸோ ரெண்டுத்துக்குமே காம்பினேஷன் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அதுதான் வீட்டில் இன்றைக்கி ட்ரை பண்ணேன். ரொம்ப நல்லாவே ரிசல்ட் வந்துச்சு. ஸோ அதுதான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ரோஸ்ட் பண்ணி பொறுமையாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா ரோஸ்ட் பண்ணியாச்சு. அதை நான் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். எண்ணெய் கத்திரிக்காய்ன்றதுனால கொஞ்சம் எண்ணெய் வந்து கொஞ்சமாக தாராளமாக ஊற்றிக்கோங்க, நிறைய ஊற்றிக்க வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து கத்திரிக்காய் வந்து தனியாக வந்து எண்ணெயில் ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ அந்த எண்ணெயும் நம்ம சேர்த்து தான் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஸோ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கொஞ்சோண்டு கடுகு ஆட் பண்ணிக்கிறோம். மெயினாக வந்து இந்த மிளகு வந்து வெறும் மிளகு மட்டும் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து பெருங்காயத்தூள் சும்மா டேஸ்ட்டுக்காக.
இப்போது கருவேப்பிலை, நான் சின்ன வெங்காயம் கொஞ்சமாக கட் பண்ணியிருக்கேன், மிளகா, பச்சை மிளகா அண்ட் பூண்டு. பூண்டு வந்து நான் இடித்து ஆட் பண்ணல, டைரெக்டாக வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா நான் இஞ்சி வந்து ஆட் பண்ணல, ஏன்னா நான் வந்து வேர்க்கடலை ஆட் பண்ணுறேன். ஸோ அது டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. ஸோ நான் அதனால் அவாய்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அந்த மாதிரி டேஸ்ட் பிடிக்கும்னா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ சின்ன வெங்காயம் பச்சை மிளகாய் ரெண்டுத்தையும் சேர்த்து ஆட் பண்ணிடலாம். பூண்டு வந்து நல்லா இந்த கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வறுத்துட்டு அதுக்கப்புறமா அது ஆனியனும் பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கிரேவிக்கு ஒரு கிரேவி மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி கொடுக்கும், அதனால தான் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். ஸோ பூண்டு வந்து நமக்கு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அண்ட் ஆல்சோ மிளகுமே அப்படி தான் இருக்கும். ஸோ சின்ன வெங்காயன்றதுனால நான் அப்படியே போட்டிருக்கேன். உங்களுக்கு வீட்டில் பெரிய வெங்காயம் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் அரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இது வந்து நல்லா மிக்ஸ் ஆகிட்டு வரணும். ஸோ அது வரைக்கும் நல்லா சிம்மில் வச்சு நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த கேப்பில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, கத்திரிக்காய் ஆல்ரெடி நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், சின்ன சைஸ் கத்திரிக்காய். அதை வந்து நம்ம ஆயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் இது வந்து கொஞ்சம் செமி கிரேவி ஆகிட்டு வருது. டேஸ்ட் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கத்திரிக்காய் வந்து ஆல்ரெடி கட் பண்ணியிருக்கேன். அதை வந்து நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஜஸ்ட் நான் கத்திரிக்காய் மட்டும் ஆட் பண்ணுறேன், அதில் எந்த ஒரு மசாலாவும் நான் ஆட் பண்ணல. டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சோண்டு ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நான் குட்டி குட்டிஸாக கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து உஜாலான்னு சொல்லிட்டு ஒரு கத்திரிக்காய் இருக்கும், அந்த டைப் ஆஃப் கத்திரிக்காய் வந்து ஆட் பண்ணி பாருங்கள், அதான் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இது எண்ணெய் நல்லா தண்ணி இருந்ததுனால ரொம்ப தெரிச்சிச்சு. ஸோ பார்த்து ஆட் பண்ணி நல்லா இது பண்ணி எடுத்துக்கோங்க, ஆயில் ஃப்ரை பண்ணி. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் மேலே வந்து லைட்டாக கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. இன்னுமே கொஞ்சம் குக் ஆகட்டும் ஆயிலே. இது ரொம்ப இலசான கத்திரிக்காய். ஸோ அதனால் அது வந்து சீக்கிரமாக ஆயிலே ஜஸ்ட் ஒரு 2 to 3 மினிட்ஸ்லேயே வந்து ஃப்ரை ஆகிடும்.
உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், இப்போ நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆகிருக்கு. ரொம்ப டீப்பாக ஃப்ரை பண்ணிட்டோன்னா அது குழம்புல போடும்போது ரொம்ப குழஞ்சிடும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுக்கிறது தான் கரெக்டாக இருக்கும். ஸோ நான் எடுத்து வேறு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிட்றேன். இப்போ வாங்க இதில் இதை ஆட் பண்ணிடலாம். அந்த கிரேவியும் வந்து நம்ம தக்காளி பேஸ்ட் ஆட் பண்ண, தண்ணி ஆட் பண்ணதெல்லாம் கொஞ்சம் ட்ரை ஆகி வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு வந்து அந்த பெரிய பேன் கன்வீனியண்ட்டாக இல்லைன்னு சொல்லிட்டு சின்னதாக வந்து எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கும் அந்த மாதிரி கன்வீனியண்ட்டாக இல்லைன்னா சின்ன பாத்திரமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா கிரேவி வந்து நம்ம கொஞ்சோண்டு தான் வைக்க போகிறோம், பட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன கொஞ்சம் நம்ம போட்டாலே வந்து ரைஸ்க்கு வந்து நிறைய ஆகுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சோண்டு குவான்டிட்டியில் தான் நான் செய்கிறேன். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி குவான்டிட்டி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து புளி தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி கத்திரிக்காய் வந்து நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணிட்டோம். ஸோ அதுக்கு இது வந்து வீட்டு குழம்பு மிளகாத்தூள், மஞ்சள் பொடி கொஞ்சம், இது மல்லித்தூள். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய டேபிள் ஸ்பூன் அளவு கிடையாது, சின்ன டேபிள் ஸ்பூனில் ஒவ்வொரு ஸ்பூன் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா பச்சை மிளகா ஆல்ரெடி ஆட் பண்ணியிருக்கோம். காரம் வேண்டான்றவங்க வந்து இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி காஷ்மீரி சில்லி கலருக்காகவும் இதை வந்து காரத்துக்காகவும் கூட யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் தூள். வீட்டில் சாம்பார் வைக்கும்போது நம்ம ஒரு பொடி வச்சுருப்போம் இல்லையா, அந்த சாம்பார் தூள் அதுவுமே நான் ஒரு இது தான் யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ ஆல்ரெடி எள்ளு அண்ட் ஆல்சோ வேர்க்கடலை ஆட் பண்ணிட்டோம். அரைக்கும் போது கொஞ்சோண்டு நான் வந்து கசகசா ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இன்னும் அதிகமாக அரைஞ்சிருச்சு. இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இன்னும் ஃபைன் பேஸ்ட்டாக நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ உப்பு காரம்லாம் சரியாக போச்சான்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் கிரேவி வந்து ஓரளவுக்கு நல்ல கன்சிஸ்டன்சியாக வந்திருக்கு. நம்ம இன்னும் டேஸ்ட் ஆட் பண்ணுறதுக்காக தான் அந்த பேஸ்ட் வந்து ஆட் பண்ண போகிறோம். உண்மையிலேயே யாருக்கெல்லாம் கத்திரிக்காய் ரொம்ப பிடிக்குமோ இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிடுங்க, உண்மையிலேயே டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இப்போது அந்த பேஸ்ட்டை எடுத்துகிட்டு நான் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரலன்னு நினைக்காதீங்க. கொஞ்ச நேரம் கழித்து நம்ம பார்த்தோன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடும். இப்போ பாருங்கள். ஸோ இதுதான் நல்ல கன்சிஸ்டன்சி. ஸோ இதை நல்லா கொதிக்க வச்சுட்டு உப்பு நமக்கு காரெல்லாம் சரியாக போயிடுச்சான்னு பார்த்துட்டு கொத்தமல்லி தழை தூவி இறக்கி வச்சிடலாம். இப்போ வாங்க சர்வ் பண்ணி சாப்பிட்டலாம். நல்லா ஹீட்டான ரொம்ப சூடான ரைஸு. நான் இன்றைக்கி வந்து இதுக்கு வந்து முள்ளங்கி பொரியல் பண்ணியிருக்கேன். இதோட ரெசிபி வந்து நான் செப்பரேட்டாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் எதுவுமே போடல, ஜஸ்ட்டு வந்து நான் உங்களுக்கு ரெசிபி ஷேர் பண்ணும்போது உங்களுக்கு தெரிய வந்துடும். ரொம்ப சிம்பிள் டிஷ் தான் அதுவுமே. இது வந்து எண்ணெய் கத்திரிக்காய் இப்போ நம்ம செஞ்சோம் இல்லையா, மல்லித்தழை தூவிருக்கேன், அது உங்களுக்கு காமிக்கலை. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். Please subscribe and support our channel. And also வந்து உங்களுக்கு கம்மிங் டேஸில் இன்னும் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் வெரைட்டிஸ் உங்களுக்கு நான் போடுறேன். Thank you.